Sir Tamilselvan sir, last ஒரே ஒரு கேள்வி. கேப்டன் மறைவுக்கு வடிவேலு வரலையா, அதை பற்றி என்ன சார் நினைக்கிறீங்க?
வந்து அவருக்கு பிரச்சனையாக இருக்கும்னு கருதி இருக்கலாம். வேற ஒன்றும் வரக்கூடாதுன்னு நினச்சிருக்க மாட்டார். ஏன்னா கேப்டனுக்கு ரொம்ப ஒரு அவருக்கு அவருக்கு ஆகாத அரசியல் ரீதியான மோதலுக்கு உங்களுக்கே தெரியும் பத்திரிகை துறைக்கு. சார், அந்த மாதிரி பொது இடத்துக்கு வரும்போது அவருடைய ஆதரவாளர்கள் மத்தியில் அவர் ரொம்ப நீண்ட கியூ இருக்குது இல்லையா? பீச்சிலேருந்து கிட்டத்தட்ட நாலு கிலோமீட்டருக்கு அவருடைய ரசிகர்களும் தொண்டர்களும் கண்ணீரோடு வேதனையோடு இருக்கிற இடத்துல ஒரு ஆப்போசிட்டாக இருக்கக்கூடியவர் வந்தால் நல்லா இருக்குமான்னு நினச்சி வராமல் இருப்பார்.
இல்லை, அது என்ன சொல்கிறதோடைய அதெல்லாம் கிடையாது. ஒரு மனிதன் இறந்துட்டாலே முடிஞ்சு போச்சு. அது எதிரி எவ்வளோ பெரிய எதிரியாக இருந்தாலும் முடிஞ்சு போச்சு. ஒன்றும் இல்லை. நான் என்ன கூட பேட்டி கொடுத்தேன். இப்போ பெரியார் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாவை திட்டாத வார்த்தையே கிடையாது. அப்பேற்பட்ட அண்ணா ஜெயிச்ச உடனே முதல் ஆசீர்வாதம் வாங்கினது பெரியார்கிட்ட. அதே அண்ணா இறந்தப்ப பெரியார் கடந்து கதறினார். அதே மாதிரி எம்ஜிஆர் இறந்தப்ப எம்ஜிஆர் வந்து பதிமூணு வருஷம் அவர் சாவர வரைக்கும் முதலமைச்சர் இருந்தார். அப்போ எம்ஜிஆர் செத்தப்ப கலைஞர் வந்து முதல் ஆளாக வந்தார். அதே மாதிரி எடுத்துட்டீங்கன்னு பார்த்தீங்கன்னா பெரியார், அது மாதிரி காமராஜர், அது மாதிரி ஜெயலலிதா செத்தது கலைஞர் தெரியாது, கலைஞர் செத்தது ஜெயலலிதா தெரியாது. இவங்க ரெண்டு பேரும் இதுதான் உண்மை. அதேமாரி விஜயகாந்த் இன்னைக்கு ஏங்க ஒன்றும் இல்லைங்க, நீ முதல்வர் அரசியலில் ஆயிரம் பேர் இருந்தால் கூட அவர் ஒரு தனியாக கட்சி போனால் கூட கலைஞரும் இந்த எம் இது எம் கலைஞரும் ஜெயலலிதா இருக்கக்கூடாதுன்னு சொல்லி தான் ரஜினி கமல் இது விஜயகாந்த் அரசியலுக்கு வராமல் இருந்தாங்க. உங்களுக்கு தெரிந்தால் எனக்கு தெரியும். அதையும் மீறி வந்தாருன்னா ஆட்சி சரின்னு சொல்லி தான் விஜயகாந்த் வந்தார். அதை மீறி இன்னைக்கு செத்துருக்காருங்கும் போது விஜயகாந்த் இன்னைக்கு வடிவேலை உருவாக்குனது மெயின் விஜயகாந்த். ஏங்க எல்லாம் ஒருத்தவர் செத்ததுக்கு அப்புறம் ஐயாயிரம் பேர் ஐம்பதாயிரம் பேர் வந்தால் கூட இவன் போய் தலையை காட்டணும்லங்க. ஆ ஒரு சிஎம் ரெண்டு இடம் வராதுங்க. ஆ இன்னைக்கு அவருக்கு வேறு வேலை இல்லையா? தமிழ்நாட்டில் எத்தனையோ லட்சம் பேர் வேலை இருக்கும்போது அதை விட்டுட்டு ரெண்டு இடம் வந்து எழுபத்தி ரெண்டு குண்டு மலைக்கு நின்று போட்டு போறாரு. இவர் இந்த சென்னையில் இருந்துட்டு எல்லாம் போலீஸ் பாதுகாப்பு வச்சு பணம் இல்லையா? என்னால உன்ட்ட விஐபி தரிசனம் நான் போன பத்து நிமிஷம் போய் பார்த்துருந்தேன் விஜயகாந்த் சார். பத்து நிமிஷம் தான். தயார் பசங்க வரணும்னா டக்குன்னு ஏழு பேர் போன விட்டாங்க. பத்து நிமிஷம். ஏன் இன்னைக்கு வடிவேலு தெரியாது, பத்து போலீஸ் வச்சுக்கோ, நாலு பாடி கார்டு வச்சு கூட்டு போ, யார் உள்ள வருவா? போலீஸ் மீறி உள்ள வந்து அடிச்சு வருவாங்களா?
வடிவேல் சார் வந்து இந்த போண்டாமணி சார் இறந்தது கூட போலன்னு சொல்லி நிறைய இஷ்யூ போகுது.
வாடி விவேக்கு இறந்து வரல, இப்ப யார் சாவு வரலங்க.
வடிவேல் சாரை வந்து எல்லாருமே நம்ம தான் உருவாக்கணும்ல காமெடியனா.
இருமா,
அவர் ஏன் இதுக்கும் சம்மந்தம் பண்றாரு?
யார் சாவு வடிவேலு வரைக்கும் வரல. விவேக்கு அது இல்லை சொல்றேன் கேட. இதனால அண்ணன் சொல்லும் போல சார் சொல்லும் போல எங்களுக்கு சினிமா தான் முக்கியம். இருந்தாலும் சார் இப்போ விஜயகாந்துங்கும் போது இன்னைக்கு சினிமா திரையுலகத்துக்கு இன்னைக்கு மிகப்பெரிய ஆளாக வந்து விஜயகாந்த்னால அந்த வார்த்தை நாங்கள் சொல்கிறோம். ஆனால் இந்த படத்தை நீங்கள் பெரிய பெரிய லெவலில் ப்ரொமோட் பண்ணுங்க. ஏன்னா அவர் தான் ரொம்ப கஷ்டப்பட்டு
சார் சார் விஜய் விஜயை செருப்பு தூக்கி எறிஞ்சாங்களா, அது என்ன காரணம் சார்? அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
சார் விஜய் வரதுக்கு முன்னாடி நான் பத்து நிமிஷம் முன்னே தான் நான் போயிட்டு வெளியே வந்தேன். அதுக்கப்புறம் விஜய் சார் வந்தார். நான் இப்போ கவனிக்கல, ஏன்னா நான் காரில் வந்து நான் கவனிக்கல.
இந்த நியூஸை பத்தி நீங்க என்ன சார் நினைக்கிறீங்க?
அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க நீங்க? செருப்பு அடிச்சாங்கிறது.
உங்களுடைய கருத்து என்ன?
அது என்னன்னா உண்மையாக சொல்லட்டுமா, இப்போ என்னமே தெளிவாக உள்ளவன் அடிக்க மாட்டான். போதையில் உள்ளவன் எவனா இருந்தால் அதெல்லாம் நம்ம ஏற்றுக்க முடியாது. என்ன காரணம், சில பேர் அந்த போதையில் ரெண்டு பேர் ஒரு கோட்டு வாங்கி கொடுத்தாலே சண்டை போடுறாங்க, ஆப் வாங்கி கொடுத்தா வெட்டுறாங்கிறான், குத்துறான்றான், அடிக்கிறான்றான். அதனால அது விட்டுருங்க.
அதுக்கு தான் சொன்னேன், வடிவேலும் இப்படி தாக்கப்படலாம்னு அவர் கருதி இருக்கலாம்.
ஆமாம், வருவேன் நானே படத்தை மட்டும் வெற்றி படமாக்குங்க.
ஓ, ஏதாவது தாக்கப்படுவாங்க
வருவேன் உனக்காக.
விஜய் மேலேயே செருப்பு அடிக்கிறாங்கன்னா அப்புறம் நம்ம ஒரு எதிரியாக இருந்துக்கிட்டு போனாங்க என்ன நடக்குங்கிற பயம் அவருக்கு இருந்திருக்கலாம்.
தாக்கப்படுவாங்கன்ற ஒரு ரீதியில தாக்கப்படுவாங்கன்ற ரீதியில கூட
ஸோ வந்திருக்கலாம், வரக்கூடிய துணிச்சல் அவருக்கு இல்லை.
ஆமாம் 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 ஆமாம். இல்லை எதிரி இல்லை இல்லை, அது அண்ணன் சொன்னதே இதுதான்.
வந்தாலும் தாக்கப்படும்னு அவர் கருதி இருக்கலாம்.
இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ யாராக இருந்தாலும் சரி, இப்போ இறப்பு இருந்தாலே முடிஞ்சு போச்சு.
இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, தேவர் ஜெயந்திக்கு போன எடப்பாடி தாக்கப்பட்டார். ஏன் தாக்கப்பட்டார்? தேவர் பகுதி அது, எடப்பாடி கவுண்டர்.